Hallelujah. Praise the Lord. இந்த கால வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. அது நிச்சயமாக தான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்க செய்துவிட்டே அது தேவனிடத்தில் திரும்பும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. தேவன் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நிச்சயமாகவே இன்றைக்கு கூட இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பெரிய மாற்றத்தை காணப்போகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக நீங்கள் உள் மனதிலே வாங்கி அந்த வார்த்தைக்குள் உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுங்கள், பார்க்கலாம். இந்த நாளில் அநேக சோர்வுகள், அநேக சூழ்நிலைகள், அநேக சவால்கள் கூட உங்களை சூழ்ந்திருக்கலாம். அநேக காரியங்கள் இன்னும் உங்களுக்கு ஜெயம் இல்லாமல் இருக்கலாம். மனம் கலங்கி போகாதிருங்கள். இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லுகிறார், பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இன்றைக்கு அநேகருக்குள்ளாக அநேகரை குறித்த, தங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களை குறித்த, தங்களுடைய வேலை ஸ்தலத்தில் தங்களுக்கு எதிராய் போராடுகிறவர்களை குறித்த ஒரு பயமுறுத்தல்கள் பிசாசினால் கொண்டு வரப்படுகிறது. பயம் வேதனை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் தேவனை தவிர மற்ற எதற்கும் யாருக்கும் பயப்படக்கூடாது என்று சொல்லி. காரணம் என்ன? ஆண்டவர் பாருங்கள், அவருக்கு பயந்து அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பாபிலோன் தேசத்திலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து வேதம் சொல்லுகிறது. தானியேல் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வேத வார்த்தையில, அந்த தேசத்தில சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நேபுகாத் நேச்சார் அவன் உயர்த்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். காரணம் என்ன? அவன் அவனைப் போல ஒரு சிலையை செய்து வைத்து அதை வணங்க வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தங்கள் தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு எதையும் நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அவனுக்கு பயப்படாமல், அல்லேலூயா, அவனை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு யாருக்கும் பயப்படாமல் கர்த்தருக்கு பயந்து அவர்கள் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு அறிக்கையிட்டார்கள்.
அதனாலே அவர்கள் அந்த அக்கினி சூளை, ஏழு மடங்கு அக்கினி சூளைக்குள் போடப்பட்ட பிறகும் ஒன்றும் சேதமில்லாமல் அவர்களை தேவன் நான்காவது ஆளாய் உள்ளே அவர் உலாவி காப்பாற்றி அந்த தேசத்திலே அவர்களை தேவன் தாமே உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். அதே போல பாருங்கள், தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே வேதம் சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று தானியேல் ஆறு அந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த நாட்களில் தானியேலுக்கு விரோதமான கூட்டம் இருந்தது. ஆனால் தானியேல் பயப்படவில்லை. ஹல்லேலூயா. தானியேல் எதற்கும் பயப்படவில்லை. அவனை சுற்றி குற்றம் சாட்டுகிறவர் இருந்தாங்க, தானியேல் பயப்படலை. அவனை பற்றி தானே எல்லா இல்லாதது பொல்லாதது சொல்லுகிற கூட்டம் இருந்தது, தானியேல் பயப்படவில்லை. உங்களுக்கு கூட அப்படி ஒருவேளை இன்றைக்கு காணப்படலாம், பயப்படாதிருங்கள். தானியேல் மூன்று வேளை தவறாமல் ஜெபித்தான். ஆனாலும் தானியேலுக்கு விரோதமான ஒரு சிங்ககபி ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அதை குறித்து அவன் பயப்படவில்லை. தேவன் என்னை விடுவிப்பார் என்று மாத்திரம் நம்பியிருந்தான். அதே போல சிங்ககபியிலே போட்டார்கள். கர்த்தர் தானியேலை ஒன்றும் சேதமில்லாமல் விடுவித்தார். தானியேலை உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் வைத்தார். அவன் காரியம் ஜெயமாய் இருந்தது. அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களை கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் யாருக்கு பயப்படுகிறீர்கள்? யாரை நம்புகிறீர்கள்? ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நம்புகிறவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற கர்த்தாவே, இப்பொழுது காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்குள் இருக்கிற பயம், குழப்பம், திகில், எந்தெந்த விதத்தில் பிசாசின் காரியங்களை குறித்து, சுற்றி இருக்கிற ஜனங்களை குறித்து, எந்தெந்த காரியத்தை குறித்து ஆண்டவரே பயந்து சிக்கி கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் இப்பொழுது விடுவிக்கும்படி, உமக்கு பயப்படுகிற பயத்தையும் உண்மையில இருக்கிற நம்பிக்கையும் பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, சிறு வயதிலிருந்து காணப்படுகிற எல்லா பயமுறுத்தலின் ஆவிகள் விலகி போகட்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் என்பதை அறிந்து உண்மையிலே நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல ஆண்டவர் ஆண்டவரே இந்த நாட்களில் வைராக்கியமாய் இருக்க உம்மை ஆராதிக்க உதவி செய்வீராக. மூன்று வேளை தவறாமல் ஜெபி தானியேலைப் போல ஆண்டவரே எல்லா விதத்திலும் உம்மையே நம்பி இருக்க உதவி செய்வீராக. வேலை ஸ்தலங்கள், வீட்டு காரியங்கள், குடும்பங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் சகலத்திலும் உம்மை நம்பி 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 உயர்ந்த அடைக்கலத்தில் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்மையே நம்பி இருக்க உதவி செய்யும். இவர்களுக்கு விரோதமான எல்லா தீய சக்திகளும் அழிக்கப்பட்டு போவதாக. எல்லா சதித்திட்டங்கள், விரோதங்கள், விரோதமான ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகட்டும். கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதித்து சாட்சியை நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் இன்று முதல் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறார். அவரையே நம்புங்கள். God bless you.